இனிய தமிழ் வணக்கம், வெல்க தமிழ். இனிய தமிழ் வணக்கம், வெல்க தமிழ். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இனிய தமிழ் வணக்கம், வெல்க தமிழ். இப்ப நாம பேருந்துல பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்கே போறோம்? பிடாரனேந்தல், சிவகங்கை மாவட்டம் பிடாரனேந்தல் என்ற கிராமத்திற்கு போய்கிட்டு இருக்கோம். இது முப்பையூர் தாண்டி இருக்குது இந்த கிராமம். அழகான எழிலான பசுமை சூழலோடு கூடிய அருமையான கிராமம் பிடாரனேந்தல். அது என்னங்க பிடாரனேந்தல்? பிடாரி அப்படிங்கிறது அம்மனினுடைய பெயர். ஏந்தல் அப்படின்னா என்ன? ஏந்தல் அப்படிங்கிறதுக்கு சரியான தமிழ்ச்சொல் நீர்பிடிப்பு பகுதி, பரந்த ஆழமற்ற பகுதி, நீர்த்தேக்கம், உயர்வான பெருமையான. ஏந்தல் அப்படின்னாவே ஏரியை குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பயிர் செய்வதற்காக பயிர்கள் வளர்க்கப்படும் ஒரு நீர்நிலையை குறிக்கும். ஏந்தல் தாங்குதல், ஏந்தல் வழங்குதல். உழைக்கும் மக்களின் வியர்வையால் வளர்ந்த எழில் கொஞ்சும் பசுமை இனிமை. பிடாரனேந்தல் ஒரு சிவஸ்தலம். இங்கு சிவபெருமான் வேதபுரீஸ்வரராக காட்சியளிக்கின்றார். புஷ்பவல்லியாக பார்வதி தேவி அருள்பாலிக்கின்றார். வேதபுரீஸ்வரர் ஆலயத்திற்கு எதிரிலேயே ஒரு அழகான குளம். இது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில். அருகாமையிலேயே அருமையான பள்ளி, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பிடாரனேந்தல். இது அறநிலையத்துறையின் பொறுப்பில் உள்ளது.